அண்மை செய்தி, இன்று மாலை இரு நாடும் போர் நிறுத்த அறிவிப்பை வெளியிட்ட நிலையில் தற்பொழுது இந்திய எல்லையில் pakistan அத்துமீறி தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகரில் pakistan மீண்டும் அத்துமீறி தாக்குதல் நடத்தியிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. போர் நிறுத்த ஒப்பந்தம் என்ன ஆனது என்று முதலமைச்சர் உமர் அப்துல்லா பதிவு மூலம் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் உதம்பூரில் நடத்தப்பட்ட pakistan தாக்குதல் இந்திய ராணுவத்தால் இடைமறித்து தகர்க்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, இரு நாடுகளும் போர் நிறுத்தத்திற்கு உடன்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தகவல் வெளியான நிலையில தற்பொழுது pakistan அத்துமீறி இப்போ தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்த ஒரு விஷயத்தை நம்ம எப்படி பார்க்கலாம்?
ஜம்மு காஷ்மீர் பகுதி ஸ்ரீநகர்ல வந்து அஹ், சக்தி வாய்ந்த ஒரு அஹ், வெடி விபத்து வந்து நடை நடைபெற்றிருப்பதாக உமர் அப்துல்லா வந்து தன்னுடைய twitter பக்கத்துல குறிப்பிட்டிருக்காரு. What the hell just happen to the ceasefire, explosion heard across Srinagar. Srinagar முழுவதும் வந்து இத்தகைய ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த வெடி சத்தம் வந்து கேட்பதாக அஹ், குறிப்பிட்டிருக்கிறார். அஹ், தொடர்ச்சியாக இந்த மூன்று நாட்கள் அஹ், மிகப்பெரிய அளவில் வந்து அஹ், pakistan தொடர்ச்சியான தாக்குதலை வந்து நடத்திட்டு வந்த நிலையில அதை india வந்து வெற்றிகரமா வந்து அஹ், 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 தடுத்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக அமெரிக்கா வந்து மத்தியஸ்தம் செய்ததாக முன்பு குறிப்பிடப்பட்டாலும் கூட அஹ், india தரப்பிலிருந்து இந்தியாவினுடைய அஹ், வெளியுறவுத்துறை செயலாளர் மற்றும் அமைச்சர் ஆகிய இருவரும் வந்து pakistan தான் இந்தியாவை தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனையை வந்து முடித்துக் கொள்வோம் என்று கேட்டதாகவும் அதற்கு வந்து india ஒப்புக்கொண்டதாகவும் வந்து ஒரு மிக முக்கியமான அஹ், பத்திரிகையாளர் சந்திப்பு மூலம் இன்று மாலை வந்து அறிவிச்சிருந்தாங்க. அது தொடர்ச்சியாக ஒரு அடுத்தது இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகாக நேரடியாக இரண்டு நாட்டு அஹ், தலைவர்கள் அல்லது அமைச்சர்கள் நேரடியாக சந்தித்து இந்த இந்த விஷயங்கள் தொடர்பாக மேற்கொண்டு பேசுவது என ஒரு மிக முக்கியமான அறிவிப்பானது வந்து வெளியா வெளியா வெளியிடப்பட்டிருந்தது. அஹ் இரு இருந்த போதிலும் கூட தற்போது ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலத்தில் அதிக அளவிலான அந்த வெடி சத்தங்கள் கேட்பதாகவும் தொடர்ச்சியாக அந்த குண்டுகள் வந்து வெடிக்கக்கூடிய சத்தங்கள் கேட்பதாகவும் தான் தற்போது வரைக்கும் இந்த ஒரு மிக முக்கியமான செய்தியானது வந்து கிடைத்திருக்கிறது. இதற்கு இந்திய அரசு எ- எப்படி வந்து அஹ், இதை வந்து எடுத்துக்கொள்ள போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அடுத்த கட்டத்திற்கு இதை அஹ், நகர்த்திட்டு போக போறாங்க அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதற்கான விடை உடனடியாகவோ அல்லது அடுத்தடுத்த கட்டங்கள்ல இந்திய ராணுவம் தரப்பிலிருந்தோ இல்ல அமைச்சர் தரப்பிலோ தரப்பிலிருந்தோ வந்து வருவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.